Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டு பழக்கமான பரிச்சயமான ஒரு பாரம்பரியமான eveningsnacks தான் பார்க்க போகிறோம். பொரி விளங்கா உருண்டை. ரொம்பவே சத்தான நல்ல டேஸ்டான இந்த பொரி விளங்கா உருண்டையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொரி விளங்கா உருண்டை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் அரை கப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். மாற்றியாச்சு. அடுத்து அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து அதையும் அதே மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌனில் வர்ற வரைக்கும் வறுத்து அந்த தட்டிலே சேர்த்துக்கலாம். நல்ல கலர் மாறி வறுபட்டு வந்தாச்சு. இதையும் அந்த உளுத்தம்பருப்பொடியை சேர்த்துட்டு ஒரு கப்பு புழுங்கல் அரிசியை சேர்த்து அதையும் நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் ஈவனாக நல்லா பொரிஞ்சு வரட்டும். நடுவில் அங்கங்கே சரியாக வறுபடலைனாக்கா ஒரு மாதிரி கடகடன்னு இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. அதையும் அந்த பருப்புகளோடையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கப்பு வேர்க்கடலை சேர்க்குறேன் நான். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த அரிசி பருப்புலாம் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நான் இந்த அரிசி பருப்பு அளவுக்கு இந்த ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்கேன். அதையும் வறுத்து எடுத்தாச்சு. அதை தனியாக சேர்த்து அதை தோல் உரிச்சு தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதில் கால் கப்பு வறுத்த கடலையை சேர்த்து அதையும் லைட்டாக கொஞ்சம் முறுமுறுப்பாக வர்ற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கலர்லாம் மாறணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோதான், வறுத்தாச்சு. அதையும் அந்த உளுந்து பாசிப்பருப்போடு சேர்த்தாச்சு. 3 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு கூடவே ஒரு 10 ஏலக்காய் சேர்த்து இதை அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த எள்ளு படபடன்னு பொரிஞ்சு வெளியே தெறிக்கிறதுக்கு முன்னாடி அதை எடுத்து பாருங்க, ஸ்டார்ட் ஆகுது. அந்த சூட்லேயே அதை பொரிஞ்சிரும். இப்போ இதில் கால் ஸ்பூன் போல் நெய் விட்டுட்டு அரை கப்பு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண கொப்பரை தேங்காவை சேர்த்து அதே நல்ல கலர் மாறி வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நாம் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுக்கும்போது வாசனையாகவும் இருக்கும், அதே மாதிரி கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரம். இப்போ அந்த கொப்பரை தேங்காவை நம்ம தனியாக வச்சுருவோம். மீதி அந்த அரிசி பருப்புலாம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு, நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு வெல்லத்தை கரைச்சி பாகு காசி எடுத்துக்கலாம். நான் 2 கப்பு வெல்லம் சேர்க்குறேன். கூடவே அரை கப்பு தண்ணியை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துருவோம். வெல்லம் நல்லா சுத்தமாக இருந்ததுனாக்கா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம்.
கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டியும் எடுத்தாச்சு. இப்போ இதை திரும்பவும் அந்த சாஸ்பேன்லேயே சேர்த்துட்டு இதை நம்ம பாகாக காய்ச்சி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மாதிரி இந்த தக்காளி பதம் மாதிரி வரணும், அந்த தண்ணியில் கரைஞ்சி போகக்கூடாது. அந்த பதத்தில் நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த பாருங்கள், அந்த பாகு பதம் வந்தாச்சு. அது எந்த அளவில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா ஒன்றா சேர்த்து கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி கையில் எடுக்க வரணும். இதுதான் பதம். இப்போ நாம் இந்த வெள்ளைப்பாகை எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நெய் நல்லா சுற்றி தடவி விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாவு பிடிச்சதுன்னா அவ்வளோ சீக்கிரம் விடாது, அதுக்கப்புறம் நமக்கு உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் இந்த பாத்திரத்தில் சுற்றி நல்லா நெய் தடவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லா பொருளையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். மாவில் மட்டும் கொஞ்சமாக நம்ம அந்த உருண்டையை உருட்டி எடுக்கிறதுக்காக டஸ்ட் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். என்ன ஒன்று, இது வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக நம்ம கலந்துட்டு சுறுசுறுப்பாக உருண்டை பிடிச்சாதான் நம்மளால் பிடிக்க முடியும். அது ஆறின பிறகு ரொம்ப ஹார்டாகிடுச்சுனாக்கா உருண்டை பிடிக்க வராது, எல்லாமே உதிர் உதிராக போயிடும். அதனால் கொஞ்சம் வேகமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகமாக கொஞ்சம் சூடு பார்க்காத நம்ம உருட்டி எடுத்தால் தான் நம்ம அதை வந்து உருண்டையாக பிடிக்க முடியும். இந்த பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி உருண்டை பிடிக்கிறது தான் பாக்கி. இவ பார்க்கறதுக்கு தலை தலைன்னு இருந்தாலும் அது வந்து டைம் ஆக ஆக அப்படியே இறுகிக்கும். கலந்து எடுத்த இந்த மாவை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் சுட தான் செய்யும். ஃபஸ்ட்டு 2 உருண்டையும் நம்ம பண்ணிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் நமக்கு அந்த சூடு பழகி போயிடும். எந்த அளவுக்கு நமக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாவு எடுத்துட்டு பண்ண உருண்டையை ட்ரையான அந்த மாவில் அப்படியே டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த உருண்டை பார்த்திங்கனாக்கா ஒரு மாதம் வரைக்கும் கெடாது, நல்லாவே இருக்கும். அவ்வளோதான் நம்மளோட பொருள் விளங்கா உருண்டைன்னு சொல்லப்படுற பொரி விளங்கா உருண்டை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. பெரும்பாலும் இந்த பலகாரத்தை தீபாவளி மாதிரியான பெரிய பண்டிகைக்கு மட்டும்தான் நம்ம பண்ணுவோம். இனியும் அப்படி பண்டிகைக்காக காத்து இருக்காமல் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி இந்த உருண்டையை செய்து பசங்களுக்கு தந்து நாமும் சாப்பிட்ணும். அதனால் பழமை மாறாத பாரம்பரியமான ரொம்பவே சத்தான நல்ல டேஸ்டான இந்த பொரி விளங்கா உருண்டையை செய்து பசங்களுக்கு தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.